போட்டித் தேர்வு படிக்கும் அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய குடும்பம் மற்றும் புவி மாதிரி நம்ம ஆறாம் வகுப்புல முதல் பாடமா இருக்கும். சரிங்களா? சூரிய குடும்பம் 8 கோள்கள் அதை பத்தியும், புவி மாதிரி கோடுகள் அதாவது அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள் அதை பத்தி நம்ம இன்னைக்கான கிளாஸ்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன தினம் அப்படின்னு பார்த்துடலாம். பாருங்க, மார்ச் 20. மார்ச் 20 என்ன தினமா கொண்டாடுறாங்கன்னா, 2 தினங்கள் கொண்டாடுறாங்க. ஒண்ணு வந்து சிட்டுக்குருவிகள் தினம், ஸ்பேரோ டே அப்படின்னு சொல்லுவாங்க. சிட்டுக்குருவிகள் தினம். பறவை மனிதர் என்று அழைக்கப்படும் டாக்டர் சலீம் அலி சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி அப்படின்ற ஒரு புக்கு வந்து எழுதியிருப்பாங்க. சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி அப்படின்னு புக் எழுதுனது யாருன்னா டாக்டர் சலீம் அலி. அவர் தான் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுவது டாக்டர் சலீம் அலி. வேற என்ன டே இன்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா உலக மகிழ்ச்சி தினம். உலக மகிழ்ச்சி தினம் பூடான் அரசு கொண்டு வந்திருப்பாங்க 2008ல. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டு வந்து மகிழ்ச்சி குறியீடு அப்படின்னு ஒரு குறியீடு வெளியிடுவாங்க. அதன்படி 2023ஆம் ஆண்டிற்கான மகிழ்ச்சி குறியீட்டில் முதலிடத்தில் உள்ள நாடு பின்லாந்து. பின்லாந்து. இப்போ ஃபின்லாந்தை பார்த்து கரெக்டாக லாஸ்டா என்ன CURRENT AFFAIRS வந்துச்சு அப்படின்னா, லாஸ்டா நேட்டோ அமைப்புல வந்து ஃபின்லாந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நேட்டோ அமைப்பு 1949ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் 30 உறுப்பு நாடுகள். இப்போ வந்து 2 நாடு வந்து உறுப்பு நாடுகளை சேர்ந்திருக்கானுங்க. அது வந்து 31 வந்து ஃபின்லாந்து, 31வது உறுப்பு நாடு ஃபின்லாந்து, 32வது உறுப்பு நாடு வந்து ஸ்வீடன். 2 உறுப்பு நாடுகள் வந்து நேட்டோ அமைப்புல வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இன்னைக்கான CURRENT AFFAIRSல ஒரு முக்கியமான ஒரு டெலிஃபோன் நம்பர் அறிமுகப்படுத்திருப்பாங்க. 15400 அப்படின்ற ஒரு டெலிஃபோன் நம்பர் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. எதுக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. ஓகேவா? அடுத்து வந்து கீர்த்தி அப்படின்ற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. கீர்த்தி அப்படின்னா கேலோ இந்தியா ரைசிங் டேலண்ட் அப்படின்னு ஒரு திட்டம். அதான் கீர்த்தி திட்டம். எங்க கொண்டு வந்திருப்பாங்கன்னா சண்டிகர்ல கொண்டு வந்திருப்பாங்க. சண்டிகர்ல கொண்டு வந்திருப்பாங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, 9 முதல் 18 வயது வரை உள்ள மாணவர் மற்றும் மாணவிகளின் விளையாட்டு திறனை மேம்படுத்தும் திட்டம் தான் கீர்த்தி திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. எங்க? சண்டிகர். சண்டிகர்ல கொண்டு வந்திருப்பாங்க. சரி, அதே மாதிரி சரஸ்வதி சம்மன் விருது இன்னைக்கு கொடுத்திருப்பாங்க. சரஸ்வதி சம்மன் விருது சரி, இதுக்கான பரிசு தொகை பார்த்தோம் அப்படின்னா 15 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. 15 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. 2024க்கான சரஸ்வதி சம்மன் விருது மலையாள மொழிக்காக யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா தினமணியில முக்கியமான லாஸ்ட் பேஜ்ல இருந்து ஒரு 3வது பேஜ்ல இருக்கும். யார் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். சூரிய குடும்பம், அதாவது நம்ம சூரிய குடும்பம், அதுல 8 கோள்கள் இருக்கு. அந்த சூரிய குடும்பம் எப்படி உருவாச்சு, அந்த கோள்கள் எப்படி உருவாச்சு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த உலகம் வந்து அண்டம்ன்ற ஒரே ஒரு பகுதி மட்டும் தான் இருந்துச்சு. அண்டம் அப்படின்ற ஒரே ஒரு பகுதி மட்டும் தான் இருந்துச்சு. 15 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. பிக் பேங் தியரி, அதாவது பெருவெடிப்பு கொள்கையினால இந்த அண்டம் வந்து 3 பகுதியா பிரிஞ்சிருச்சு. என்னென்ன பகுதின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து விண்மீன் திரள் மண்டலம் அப்படின்னு சொல்றோம், அதாவது கேலக்சி அப்படின்னு சொல்லுவோம், கேலக்சி. செகண்ட் ஒன்று நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்து வந்து பிளானட் அண்டு ஸ்மால் பிளானட் அப்படின்னு மூணா பிரிச்சிருப்பாங்க. இந்த பேரண்டத்தை பத்தி படிக்கிறதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா காஸ்மாலஜி அப்படின்னு சொல்றாங்க. பேரண்டத்தை பற்றி படிக்கும் பெயர் என்ன அப்படின்னா காஸ்மாலஜின்னு சொல்றாங்க. அந்த 3 பிரிவா பிரிஞ்சிருப்பாங்க. இந்த விண்மீன் திரள் மண்டலத்துல நம்ம சூரிய குடும்பம் எந்த விண்மீன் திரள் மண்டலத்துல இருக்கு அப்படின்னா மில்கி வே கேலக்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம். பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் அதோட பேர் என்ன அப்படின்னா ஆண்ட்ரோமேடா மற்றும் மெக்கன்லி கிளவுட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பூமிக்கு அருகில் உள்ள நட்சத்திரம் என்ன அப்படின்னா ஆல்பா சென்டாரி. ஆல்பா சென்டாரி இதெல்லாம் அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. Andromeda, Alpha Centauri. Andromeda அப்படின்னா விண்மீன் திரள் மண்டலம், நட்சத்திரம் அப்படின்னு கேட்டா ஆல்பா சென்டாரி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து சூரிய குடும்பம். சூரிய குடும்பம், சூரிய கடவுள், அதாவது சோலார் அப்படின்ற லத்தீன் மொழி வார்த்தையிலிருந்து இந்த சூரிய கடவுள் பேர்ல வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல புவி மைய மாதிரியை வெளியிட்டது யாருன்னா தாலமி வெளியிட்டிருப்பாங்க. புவி மைய மாதிரி. இந்த புவி மைய மாதிரி அப்படின்னா என்னன்னா, தாலமி ஸ்டார்டிங்ல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா பூமியை மையமா வச்சு அனைத்து கோள்களுமே சுத்தி வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பூமியை மையமா வச்சு எல்லா கோளுமே சுத்தி வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இல்ல அந்த கருத்தை வந்து பின்னாடி 1608ல வந்து தொலைநோக்கிய வந்து ஜோஹன் லிப்ரசே அப்படின்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்க, நெதர்லாந்துக்காரரு. அப்ப தொலைநோக்கில பார்க்கும்போது இல்ல சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோளுமே சுத்தி வருது, அனைத்து கோள்களுமே சூரியனை மையமா வச்சுதான் சுத்தி வருது அப்படின்னு கண்டுபிடிச்சது யாருன்னா நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ். அப்ப புவி மைய மாதிரி பூமியை மையமா வச்சு சுத்தி வருதுன்னு கண்டுபிடிச்சது யாருன்னா தாலமி. அடுத்து தொலைநோக்கியை கண்டுபிடிக்கிறாங்க 1608ல நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த ஜோகன் லிப்ரசே. அது அதிகமா பயன்படுத்தினது கலீலியோ தொலைநோக்கி சொல்லுவாங்க.
சரிங்களா? தொலைநோக்கி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வந்து சூரியனை மையமா வச்சு, அதாவது சூரிய மைய கோட்பாடு, சூரியனை மையமா வச்சு அனைத்து கோள்களுமே சுத்தி வருதுன்னு கண்டுபிடிச்சது யாருன்னா கோபர்னிக்கஸ், நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுக்கு அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. லாஸ்டா நடந்த எஸ்ஏ கொஸ்டினோட கேட்டிருப்பாங்க, தொலைநோக்கியை கண்டறிந்தவர் ஜான் லிப்ரஸே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கான ஆன்சர் ஜான் லிப்ரஸே. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து சூரிய குடும்பத்துல வந்து சென்டரான பகுதி முதல்ல ஆரம்பமானது சூரியன் தான். சூரியன் வந்து 99.8%. சூரிய குடும்பத்தில் சூரியனோட நிறை எவ்வளவு அப்படின்னா 99.8% இருக்கு. சரிங்களா? இதுல என்னென்ன வாயுக்கள், 2 வெப்ப வாயுக்கள் இருக்கு. என்ன, ஒண்ணு வந்து ஹைட்ரஜன், இன்னொன்னு வந்து ஹீலியம் அப்படின்ற 2 வெப்ப வாயுக்கள் இருக்கு. இந்த ஹைட்ரஜன் அப்படின்ற எலமெண்ட், அந்த தனிமத்தை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா ஹென்ரி கேவண்டிஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஹைட்ரஜன் தனிமத்தை கண்டறிந்தவர் ஹென்ரி கேவண்டிஸ். அதே மாதிரி ஹீலியம் வாயு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அதை மந்த வாயுக்கள் சொல்லுவோம். ஹீலியத்தை ஒரு 6 வாயுக்கள் மந்த வாயுக்கள் இருக்கு. சரிங்களா? இந்த ஹீலியம் வந்து ஆழ்கடல்ல வந்து முத்தெடுப்பாங்க, அவங்க யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி பலூன் மேல பறக்கிறதுக்காக ஹீலியம் வாயு யூஸ் பண்ணாங்க. ஓகேவா? அதே மாதிரி சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவு அப்படின்னா 6000 டிகிரி செல்சியஸ். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை 6000 டிகிரி செல்சியஸ். அதே மாதிரி சூரிய ஒளி வந்து பூமியை வந்தடைய எவ்வளவு நேரம் ஆகும்னா 8 நிமிடம் 20 வினாடி. ஆனா 8.3 நிமிடம்னு சொல்லலாம். அது வினாடியில சொன்னோம் அப்படின்னா 500 வினாடி சொல்லலாம். சரிங்களா? சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா ஜப்பானை சொல்றோம். சூரியன் உதிக்கும் நாடு ஜப்பான். நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு நார்வேயை சொல்றோம். அதே மாதிரி சூரியனை பற்றி ஆராய வந்து இஸ்ரோ அமைப்பு வந்து ஒரு திட்டத்தை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னா ஆதித்யா L1. Aditya L1 அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திட்டத்தோட திட்ட இயக்குனர் யாரு அப்படின்னா நிகர் சாஜி. ஆதித்யா L1 திட்டத்தின் திட்ட இயக்குனர் நிகர் சாஜி. நிகர் சாஜியை சொல்றோம். ஓகே, அடுத்து 8 கோள்களை பத்தி பார்க்கலாம். அப்ப கோள்கள் அப்படின்னா வந்து சுற்றி வருபவர் அப்படின்னு சொல்றாங்க. சுற்றி வருபவர், சுற்றி வருபவர். நம்ம சூரிய குடும்பத்துல எத்தனை கோள்கள் இருக்குன்னா 8 கோள்கள் இருக்கு. முன்னாடி 9 கோள்கள் இருந்துச்சு. லாஸ்டா எந்த கோளை வந்து குறுங்கோளா அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா 9வது கோளா புளூட்டோ வந்து 2006ல குள்ளக்கோள் குறுங்கோளா அறிவிச்சிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா தன்னோட வட்டப்பாதையை வந்து மாத்திக்கிறோம். சரிங்களா? அதனால மாத்திருப்பாங்க. மற்ற 8 கோள்கள், அதாவது புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன், 8 கோள்களுமே அதோட ஆயுட்காலம் முழுவதுமே சூரியனை மட்டுமே சுத்தி வரும். அதோட ஆயுட்காலம் முழுவதுமே சூரியனை மட்டுமே சுத்தி வரும். அதனால கோள்கள் அப்படின்னா சுற்றி வருபவர் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? சரி, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் 8 கோள்களில் பரப்பளவில் மிகப்பெரிய கோள் வியாழன்.
செகண்ட் ஒன்று வந்து சனி, இரண்டாவது மிகப்பெரிய கோள். தேர்டு யுரேனஸ், ஃபோர்த்து வந்து நெப்டியூன், அஞ்சாவது வந்து நம்ம பூமி. சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது பெரிய கோள் பூமி, ஆறாவது பெரிய கோள் வெள்ளி, ஏழாவது பெரிய கோள் செவ்வாய், சூரிய குடும்பத்தில் மிகச்சிறிய கோள் புதன். மிகப்பெரிய கோள் அப்படின்னா வியாழன், மிகச்சிறிய கோள் அப்படின்னா புதனை சொல்றோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இருக்க 4 கோளை பாருங்க, புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய். இந்த 4 கோளை என்ன சொல்றாங்க அப்படின்னா உட்புற கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. உட்புற கோள்கள். இந்த 4 கோள்களுமே பரப்பளவில் மிகப்பெரிய கோள் எது அப்படின்னா பூமியை சொல்லலாம். அதனால புவிநிகர் கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாறை கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது புதன், வெள்ளி, பூமியை, செவ்வாய். அடுத்து பாருங்க, வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன். இந்த 4 கோளை என்ன சொல்றாங்க அப்படின்னா வியாழன் நிகர் கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெளிப்புற கோள்கள் வியாழன் நிகர் கோள்கள். அந்த வியாழன் நிகர் கோள்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஜோவியன் அப்படின்னு சொல்றாங்க. வியாழன் நிகர்கோள்களுக்கு இன்னொரு பேரு ஜோவியன் அல்லது வாயுக்கோள்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபர்ஸ்ட்ல இருந்து இரண்டாவது கோள் அதாவது வெள்ளி, லாஸ்ட்ல இருந்து இரண்டாவது கோள் அதாவது யுரேனஸ். இந்த இரண்டு கோள்களும் சூரியனை கடிகார திசையில் சுற்றும், அதாவது கிழக்கிலிருந்து மேற்கா சுத்தும். சூரியனை கடிகார திசையில் அதாவது கிழக்கிலிருந்து மேற்கில் சுற்றும் கோள்கள் இரண்டு கோள்கள். அது ஒண்ணு வந்து யுரேனஸ், இன்னொன்னு வெள்ளி. அதே மாதிரி சூரியனை எதிர் கடிகார திசையில் சுற்றும் ஆன்டி கிளாக் வைஸ்ல 6 கோள்கள், அதாவது புதன், பூமி, செவ்வாய், வியாழன், சனி, நெப்டியூன். இந்த ஆறுமே வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தும். அதே மாதிரி சிறுகோள் மண்டலம் அப்படின்ற அமைப்பு இரண்டு கோள்களுக்கு இடையே, அதாவது செவ்வாய் மற்றும் வியாழன் இரண்டு கோள்களுக்கு இடையே சிறுகோள் மண்டலம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து காணப்படும். இதுல சங்ககால நூட்கள் 10 பாட்டுல வந்து இந்த கோள்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை, ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார், 269 பாடல் இருக்கும். அந்த சிறுபாணாற்றுப்படை அப்படின்ற நூல்ல வந்து கோள்களை பத்தி என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா வால் நிற விசும்பின், விசும்புன்னா வானம், வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு சொல்றாங்க. ஞாயிறு அப்படின்னா சூரியனை சொல்றோம், சூரியன். அப்ப வானத்துல வந்து சூரியனை எல்லா கோள்களுமே சுத்தி வருது அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. வால் நிற விசும்பின் கோள் மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு அப்படின்னு சிறுபாணாற்று படையில நல்லூர் நத்தத்தனார் சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம்.